Welcome friends. அன்னைக்கு சரியாக மே 10, 2024 கர்நாடகா மாநிலம் எங்கேரி அப்படிங்கிற ஒரு பகுதியில் குருமூர்த்தி அவரோட மனைவி திவ்யா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. குருமூர்த்தியோட ஃபேமிலியை பொறுத்தவரையும் குருமூர்த்தி அவரோட மனைவி திவ்யா அவங்களுக்கு 2 வயதில் ஒரு குழந்தையும் பிறந்திருக்கு. குருமூர்த்தியோட அம்மாவும் குருமூர்த்தி வீட்டில் தான் இருந்திருக்காங்க. குருமூர்த்தி அவங்க ஊருக்கு பக்கத்தில் ஒரு சலூன் கடை வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. இப்படி இவங்களோட வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருக்கு. குருமூர்த்திக்கு இருக்கிறது சொந்த வீடு. அவரோட மேல் போர்ஷனை வாடகைக்கு விட்டுருக்காரு. கீழ் போர்ஷனில் தான் இவங்க ஃபேமிலியோட குடியிருக்காங்க. இந்த மாதிரி இவங்க லைஃப் போயிட்டு இருக்கு. கரெக்டாக மே 10, 2024 அன்னைக்கு குருமூர்த்தி எப்பவும் போல அவரோட வேலைக்கு கிளம்பி போயிட்டாரு. எப்பவுமே குருமூர்த்தி காலையில் கிளம்பி சலூன் கடைக்கு போனார்னா இரவு தான் வீட்டுக்கு வருவார். அன்னைக்கும் அதே மாதிரி தான் மே 10ஆம் தேதி சலூன் கடைக்கு வழக்கம் போல் கிளம்பியிருக்காரு. எப்பவுமே சலூன் கடைக்கு போனதுக்கப்புறம் வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவரோட மனைவி கிட்ட எப்பவுமே ஃபோன் பேசுவார். அந்த மாதிரி தான் அன்னைக்கும் சலூன் கடையிலேருந்து ஃபோன் பண்ணியிருக்காரு. ஆனால் அவங்களோட மனைவி திவ்யா ஃபோனை எடுக்கவே இல்லை. தொடர்ந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஆனால் அவங்க மனைவி கிட்ட இருந்து எந்த பதிலும் இல்லை. என்றைக்குமே அவரோட மனைவி திவ்யா எப்போ ஃபோன் பண்ணாலுமே எடுத்துருவாங்க. ஆனால் மே 10ஆம் தேதி அவர் தொடர்ந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அவங்க எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. இதுலேயே குருமூர்த்திக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது. அதனால குருமூர்த்தி என்ன பண்றாரு அப்படின்னா, அவங்க வீட்டுக்கு மேல் போர்ஷன்ல இருக்கிற 24 வயது நிறைந்த மோனிகா அப்படிங்கிற ஒரு பெண்ணுக்கு ஃபோன் பண்றாரு. ஆனால் மோனிகா ஃபோன் எடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் வெளியே இருக்கேன், நானும் வீட்டுக்கு வரக்கு இரவு ஆயிரும் அப்படின்னு சொல்றாங்க. இதனால குருமூர்த்தினால அன்னைக்கு ஃபுல்லாவே அவர் மனைவி கிட்ட பேச முடியல. அதுக்கப்புறம் வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் 7 மணிக்கு கடையை சாத்திட்டு வேக வேகமாக வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்த குருமூர்த்திக்கு பயங்கரமான ஷாக். அவங்க வீட்டு கிச்சன்ல அவரோட மனைவி திவ்யா இறந்த நிலையில இருக்காங்க. ஆனால் குருமூர்த்தி அவங்க மனைவி மயக்கம்தான் போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி தெளிச்சு எழுப்ப பார்க்குறாரு. ஆனால் எவ்வளவுதான் எழுப்பி பார்த்தாலும் அவங்க மனைவி எழுந்துக்கவே இல்லை. அப்பதான் குருமூர்த்தி ஒரு விஷயத்தை நோட் பண்றாரு. அவங்க மனைவி கழுத்தில் போட்டிருந்த தங்க செயினை காணோம். அதனால யாரோ வீட்டுக்குள்ள வந்து தன்னோட மனைவியை கொலை பண்ணிட்டு நகையை எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிவு பண்றாரு. உடனடியாக அவர் போலீஸுக்கும் தகவல் கொடுக்குறாரு. போலீஸும் உடனடியாக கிரைம் ஸ்பாட்டுக்கு வராங்க. வந்து முதல் கட்டமாக குருமூர்த்தி விசாரணை பண்றாங்க. அப்போ குருமூர்த்தி என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் எப்பவுமே என் மனைவிக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருப்பேன். நான் பக்கத்து ஊரில் சலூன் கடை வச்சிருக்கேன். இன்றைக்கும் அதே மாதிரி தான் என் மனைவிக்கு ஃபோன் பண்ணேன். ஆனால் அவங்க எடுக்கவே இல்லை. அப்போவே எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு. வீட்டில் வந்து பார்த்தா என் மனைவி இறந்து கிடக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் போலீஸ் வீட்டில் ஏதாவது தடயம் கிடைக்குதா அப்படின்னு பார்க்குறாங்க. ஆனால் எந்த வித தடயமும் இல்லை. உடனடியாக போலீஸ் சடலத்தை மீட்டு பக்கத்தில் இருக்க RR அப்படிங்கிற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. முதல் கட்டமாக போலீஸ் வீட்டை சுற்றி இருக்கிற எல்லாத்தையும் விசாரணை பண்ணுறாங்க. குருமூர்த்தியோட சொந்தக்காரங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே விசாரணை பண்ணுறாங்க. ஆனால் போலீஸ்க்கு ஒரு சின்ன குழு கூட கிடைக்கல. ஆனால் திருட்டுக்காக தான் இந்த கொலை நடந்திருக்கு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஏன் அப்படின்னா திவ்யாவோட கழுத்தில் இருந்த தங்க செயினை காணோம். அதே சேம் டைமில் யாருமே வீட்டை உடச்சிட்டு உள்ளே வந்ததுக்கான எந்த அறிகுறியும் இல்லை. அதனால் இந்த ஃபேமிலிக்கு நல்லா தெரிஞ்ச யாரோ தான் வீட்டில் வந்து கொள்ளையடிச்சிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் முடிவு பண்ணுறாங்க. அதை நோக்கி விசாரணையை நகர்த்த ஆரம்பிக்கிறாங்க. அப்போ போலீஸ் குருமூர்த்தி கிட்ட மேலே யார் குடியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
குருமூர்த்தி மோனிகா அப்படிங்கிற ஒரு 24 வயது பெண் குடியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனடியாக அந்த பொண்ணோட வீட்டுக்கு போன போலீஸ் கதவை தட்டுறாங்க. அப்போ மோனிகா நான் குளிச்சுக்கிட்டு இருக்கேன், வர இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக மோனிகா கதவையும் திறந்துடுறாங்க. அப்போ மோனிகா கிட்ட போலீஸ் என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் சந்தேகப்படுற மாதிரி கீழே யாராவது வந்ததை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மோனிகா, ஆமாம் நான் 2 பேரும் வந்ததை பார்த்தேன், அந்த 2 பேரும் ஹவுஸ் ஓனர் திவ்யா கிட்ட பேசிகிட்டு இருந்ததை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட போலீஸ் அந்த வீட்டை சுற்றி இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே பார்க்குறாங்க. ஆனால் மோனிகா சொன்ன மாதிரி யாருமே புதுசாக அந்த வீட்டுக்கு வந்த மாதிரி தெரியல. குறிப்பாக சம்பவம் நடந்த அன்னைக்கு யாருமே அந்த வீட்டு பக்கமே வரல. இதனால மோனிகா பொய் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது போலீஸ்க்கு தெரிய வருது. எதுக்காக மோனிகா பொய் சொல்லணும்? இந்த காரணத்தினால மோனிகா மேல போலீஸ்க்கு அதிகப்படியான சந்தேகம் ஏற்படுது. இதனால மீண்டும் மோனிகாவை விசாரணை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி விசாரணை பண்ணும்போது மோனிகா பல விஷயங்கள்ல தடுமாற ஆரம்பிக்கிறாங்க. முன்னுக்கு பின் முரணா நிறைய விஷயங்களை சொல்றாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் மோனிகாவை கஸ்டடியில் எடுத்து அவங்களோட ஸ்டைலில் விசாரணை பண்றாங்க. அப்பதான் மோனிகா மொத்த உண்மையும் சொல்றாங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மோனிகா கோலார் அப்படிங்கிற ஒரு ஊரில் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அங்கே இருக்கிற ஒரு தனியார் நிறுவனத்தில் டேட்டா என்ட்ரி வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு 3 மாதத்துக்கு முன்னாடி தான் குருமூர்த்தியோட வீட்டில் வந்து குடியேறி இருக்காங்க. குருமூர்த்தியோட வீட்டில் வாடகைக்கு குடியேறி இருக்காங்க. மோனிகாவுக்கு ஒரு லவ்வரும் இருக்காரு. அவங்க 2 பேரும் சேர்ந்து தான் வாடகைக்கு வீடு எடுத்திருக்காங்க. அப்போ ஹவுஸ் ஓனர்கிட்ட மோனிகா தன்னோட லவ்வரை கணவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வீடு எடுத்து மோனிகா மட்டும்தான் தனியாக தங்கியிருக்காங்க. அவரோட லவ்வர் அடிக்கடி வீட்டுக்கு வந்துட்டு தங்கிட்டு போறதை வழக்கமாக வச்சுட்டு இருந்திருக்காரு. மோனிகாவை பற்றி சொல்லணும்னா மோனிகா எப்பவுமே ஆடம்பரமான வாழ்க்கைக்கு ஆசைப்படுறவங்க, ஒரு லக்ஸூரியான லைஃப்பை வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறவங்க. இதனால பயங்கரமாக செலவு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கூடவே சோசியல் மீடியாவில் அதிகப்படியான ரீல்ஸ் போடுறதையும் வழக்கமாக வச்சுருக்காங்க. ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்றதுக்கு அவங்க நிறைய கடன் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்தில் அந்த கடன் அதிகமாயிருச்சு. கூடவே மோனிகாவோட லவ்வருக்கு ஒரு டாடா ஏஸ் வாகனம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு நெருக்கடி வந்திருக்கு. அதே சேம் டைம்ல மோனிகாவுக்கு வேலையும் போயிருச்சு. இதனால மோனிகானால வீட்டு வாடகை கொடுக்க முடியல. ஒரு பக்கம் கடன் கொடுத்தவங்க எல்லாருமே வீட்டில் வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அவங்களோட லவ்வருக்கு ஒரு சரக்கு வாகனம் வாங்கி கொடுக்கணும். இதனால மோனிகாவுக்கு பண தேவை அதிகமாகுது. இதனால மோனிகா பணத்தை கொள்ளையடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. எங்க கொள்ளையடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணும்போது தான் அவங்களுக்கு திவ்யா நினப்புக்கு வராங்க. ஏன் அப்படின்னா அவங்க ஹவுஸ் ஓனர் திவ்யா வந்து எப்பவுமே கழுத்துல நகையை போட்டுக்கிட்டு அவங்க கண்ணு முன்னாடியே சுற்றிக்கிட்டு இருந்திருக்காங்க. இதனால தான் திவ்யா மேலே மோனிகாவுக்கு ஒரு கண்ணு இருந்திருக்கு. சம்பவம் நடந்த 10ஆம் தேதி என்ன நடந்திருக்கு அப்படின்னா, குருமூர்த்தி எப்பவும் போல சலூன் கடைக்கு வேலைக்கு போயிட்டாரு.
குருமூர்த்தியோட அம்மா அதிகாலையிலேயே வேலைக்கு போகிற வழக்கம் இருக்குது. குருமூர்த்தியோட அம்மாவும் வழக்கம் போல் அதிகாலையிலேயே வேலைக்கு போயிட்டாங்க. அப்போ தனியாக வீட்டில் திவ்யாவும் அவங்களோட 2 வயது குழந்தையும் மட்டும்தான் இருந்திருக்காங்க. அந்த டைமில் மோனிகா அவங்கக்கிட்ட பேச்சு கொடுத்துருக்காங்க. மோனிகா எப்பவுமே ஃப்ரீயாக இருக்க டைமில் திவ்யா கூட சேர்ந்து பேசிகிட்டு இருக்கிறது வழக்கம். ஒரே வீட்டில் குடியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சகஜமாக பேசிக்குவாங்க. அதே மாதிரி தான் அன்னைக்கு மோனிகா பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா தப்பாக எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் மோனிகா தன்னை கொலை பண்ண வந்திருக்காங்க அப்படிங்கிறது சுத்தமாக திவ்யாவுக்கு தெரியல. அப்போ பேசிக்கிட்டே இருந்த மோனிகா பின்னாடி இருந்து திவ்யாவோட கழுத்தை பிடிச்சி நெரிக்க ஆரம்பிக்கிறாங்க. உயிர் போகிற வரைக்கும் கழுத்தை தொடர்ந்து நெரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் மூச்சு நின்று பரிதாபமாக திவ்யா உயிரிழந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க கழுத்துல இருந்த 36 கிராம் தங்கச்சங்கிலியை எடுத்துட்டு போயிட்டாங்க. மோனிகா அந்த தங்கச்சங்கிலியை பக்கத்தில் இருக்க ஒரு கடையில் போய் அடகு வச்சிருக்காங்க. இதை எல்லாத்தையும் மோனிகா போலீஸ் விசாரணையில் சொல்லியிருக்காங்க. திவ்யாவோட அட்டாப்சி ரிப்போர்ட்ல வந்து அவங்க பயங்கரமாக போராடி இருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. கொலை பண்ணும்போது கில்லரை எதிர்த்து அவங்க பயங்கரமாக போராடி இருக்காங்க. இந்த கொலையில மோனிகாவோட லவ்வருக்கும் சம்மந்தம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோணத்துலையும் போலீஸ் விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த சம்பவம் இப்போதான் நடந்திருக்கு அப்படிங்கிறதுனால விசாரணை போயிட்டு இருக்கு. மோனிகாவை இப்போதைக்கு கைது பண்ணியிருக்காங்க. தான் ஆடம்பரமாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக வீட்டில் தனியாக இருந்த திவ்யா அப்படிங்கிற ஹவுஸ் ஓனரையே கொலை பண்ணியிருக்காங்க. தனக்கு தங்கறதுக்கு இடம் கொடுத்த ஹவுஸ் ஓனரையே கொடூரமாக கொலை பண்ணியிருக்காங்க மோனிகா. ஆடம்பரமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நினச்சிட்டு இப்போ மோனிகா ஜெயிலில் இருக்காங்க. மோனிகா ஆடம்பரமாக வாழ்றதுக்காக எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு வேணால் போகிற அளவுக்கு தயாராக இருந்திருக்காங்க. அதனால தான் ஒரு பெண்ணே ஒரு பெண்ணை கொலை பண்ணுற அளவுக்கு போயிருக்கு. வீட்டில் தனியாக இருக்க பெண்கள் எந்த அளவுக்கு சேஃபாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த கேஸ் வந்து ரொம்ப ஒரு உதாரணமாக இருக்குது. ஓவராலாக இந்த கேஸை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கிரைம் ஸ்டோரியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.